நீ பெற்றெடுக்காத குழந்தை நான் உனக்காக இங்கு நின்று கொண்டிருக்கிறேன்.
rk nagar இடைத்தேர்தலை அடுத்து எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை சார்பில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் உள்ள முக்கிய அம்சங்கள்: புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீனவ சமுதாயத்தின் மீது அதிகமான நம்பிக்கை வைத்திருந்தார். அவர் மறைவுக்கு பின்னர் அவரது அரசியல் வாரிசு எனது அத்தையுமான ஜெயலலிதா அவர்கள் கோட்டையில் சுதந்திர கொடியை ஏற்றிய பின்னர் மீனவ பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண katchatheevu மீட்க வேண்டும் என்று போராடினார். அவரது இரத்த வாரிசான நான் அவரது வழியில் மீனவ சமுதாயத்திற்காக katchatheevu மீட்க போராடுவேன் என்று கூறியிருந்தார். மீனவர்களுக்கு மானிய விலையில் படகுகள், உபகரணங்கள் வாங்கவும் ஆவணம் செய்யப்படும் என்றும் கூறியிருந்தார். காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தின் கொள்ளளவும் பரப்பளவும் குறைக்கப்பட்டதால் மீன்பிடி தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. நான் வெற்றி பெற்றால் தற்சமயம் உள்ள அளவினை மேலும் குறையாமல் இருக்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும், ஜெயலலிதா மரணம் குறித்து மக்களுக்கு ஏற்பட்டுள்ள சந்தேகத்தை வெளிப்படுத்த சிபிஐ விசாரணை மேற்கொள்ள உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். குடிநீர் பிரச்சனையை தீர்த்து நல்ல சுகாதாரமான குடிநீரை வழங்குவதற்கு ஆவணம் செய்யப்படும் என்றும், அனைத்து பகுதிகளிலும் பழுதடைந்த சாலைகளை சீர் செய்தல், புதிய தார்ச்சாலை அமைத்தல், தெருவிளக்கு வசதி போன்றவையை செய்து தருவேன் என்றும் அறிவித்திருந்தார். மேலும் rk nagar இல் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க இரண்டு அடுக்கு மூன்று அடுக்கு மேம்பாலங்கள் அமைக்கப்படும், தினம்தோறும் குப்பைகளை அகற்றிட துப்புரவு பணியாளர்களுக்கு தேவையான வசதி செய்து கொடுக்கப்படும், ரேஷன் கார்டுகளுக்கு போதுமான அளவிற்கு தரமான அரிசி, பருப்புகள், பாமாயில்கள், மண்ணெண்ணெய்கள் வழங்கப்படும் என்கின்ற வாசகங்களும் deepaவின் அறிக்கையில் காணப்பட்டன. deepaவின் தேர்தல் அறிக்கையில் பெரும்பாலான அறிக்கைகள் மீனவ சமுதாயங்களுக்கு தேவைப்படுபவை என்று குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் அல்லாது rk nagar தொகுதியில் பெரும்பாலான மக்கள் மீன்பிடி தொழிலாளர்களாக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே அவர்களை கவரும் விதமாக இப்படிப்பட்ட தேர்தல் அறிக்கைகள் விடப்பட்டுள்ளன என்றும் அரசியல் நோக்கர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.
நீ பெற்றெடுக்காத குழந்தை நான் உனக்காக இங்கு நின்று கொண்டிருக்கிறேன். உங்களில் ஒருத்தராய் உங்கள் முன்னேற்றத்தில் அக்கறையோடு என் உயிர் மூச்சுள்ளவரை மக்களுக்காகவே உழைப்பேன். எந்த சக்தியாலும் என்னை உங்களிடமிருந்து பிரிக்க முடியாது.
rk nagar தொகுதியில் deepa அவர்கள் வெற்றி பெறுவார்களா, இவர்களது தேர்தல் அறிக்கைகள் நிறைவேறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.